அதனால முருகனுடைய அருளால கந்தர் அனுபூதிங்கிற மகா மந்திரத்தை கொடுத்தார். கந்தர் அனுபூதி எங்கெல்லாம் பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் நிற்பார். முருகப்பெருமானுக்கு இப்பொழுது கந்தர் அனுபூதி பாடி அபிஷேகம் பண்ண போறோம். அத்தனை பேரும் சேர்ந்து முருகா முருகான்னு ஓதுவார் பெருமக்களோடு சேர்ந்து நீங்களும் பாடணும். என்ன சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்? முருகா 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 முருகான்னு சொல்லணும். முருகான்னு சொன்னா என்ன பண்ணுவார்? முருகன் காப்பாத்துவார். பல கோடி மந்திரங்களை சொன்ன பலன் முருகான்னு ஒரு தடவை சொன்னா கிடைக்கும். சாற்றும் ஒரு கோடி மந்திரமும் உன் சடாட்சரத்துள் அடக்கும். சாமி சொன்னார், முருகா முருகான்னு யார் மனசுருகி கூப்பிடுறாங்களோ முருகப்பெருமான் ஓடி வந்துருவாரா. முருகா பரமா உயிர்கா என ஓத அருள்வாயே. ஒருத்தன் போய் கேட்டான், சாமி எனக்கு கடவுளை காட்டுங்க, ஏன் கடவுள் என் கண்ணுக்கு தெரிய மாற்றார்? குரு நேரா ஆத்து கூட்டு போனார், தலையை பிடிச்சார், ஆத்துக்குள்ள முக்கி விட்டார். ஐயோ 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 ஐயோன்னு கத்துறான், தூக்கவே மாட்டேன்.